ஆனா என்னுடைய வருத்தத்தை நான் பதிவு செய்யறேன். கட்சியில பொறுப்புகள்ல ஆண்கள் இருக்காங்க, அதுக்கு ஈக்குவலான பிப்டி பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கட்சியிலையும் பெண்களுக்கு கொடுக்கணும். மகாத்மா புலே அவர்களும் அவருடைய மனைவி சாவித்ரிபாய் புலே அவர்களும் பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே பெண் சமூகத்திற்கு கல்வியை வழங்கியவர்கள். பார்ப்பனர்கள் நம்மளை அடிமைப்படுத்துறாங்க, அப்போ பார்ப்பன பெண்களை பத்தி நம்ம எப்படி கவலைப்படணும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா பார்ப்பன விதவைகளுக்காகவும் அவர்கள் போராடினார்கள். பார்ப்பன விதவைகள் அவர்கள் கணவர் இறந்த போது அவர்களுடைய தலைமுடி மழிக்கப்பட்டது. இந்திய சமூகத்தின் அரசியல் மறுமலர்ச்சியின் தந்தையாக தாயாக இருப்பவர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். அதை எதிர்கால இந்திய வரலாறு பதிவு செய்யும். தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை தான் இந்திய துணைக்கண்டத்தில் வாழும் பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களின் விடுதலைக்கு வழிவகுக்கும்.
அடுத்து மருத்துவ பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒருவர் இளவஞ்சி அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பனிரெண்டு மார்ச் மாதம் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டம் டி நகர்ல நடந்தது. அதுல நான் கலந்துக்கிட்டேன். ரெண்டாயிரத்தி பனிரெண்டு டிசம்பர்ல ஒரு கூட்டம் நடந்தது. அதுவும் அதே மண்டபத்துல டி நகர்ல நடந்தது. அப்போ ஆட்சி மொழி பாசறையினுடைய தலைவராக இருந்த பத்மநாபன் ஐயா அவர்கள் பதிவு செய்தாங்க. ப சிதம்பரம் அவர்களை எதிர்த்து அண்ணன் செந்தமிழன் seeman போட்டியிட வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதிமூன்று டிசம்பர்ல நடந்த பொதுக்கூட்டத்துல ஐயா பதிவு செஞ்சாங்க. அப்ப அண்ணன் சொன்னாரு, நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போ போட்டியிடாது, நான் தமிழர்களுக்கான ஒரு நாடாளுமன்றத்தை இதே மண்ணிலேயே கட்டி எழுப்புவேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த கனவுகளோடு தான் இத்தனை ஆண்டுகள் நம்ம அண்ணனோட பயணிச்சிருக்கோம். இப்போ இந்திய சமூக கட்டமைப்பே ஆணாதிக்க சமூக கட்டமைப்பு தான். இந்தியால வேத காலத்திற்கு பிறகு பிரிட்டிஷாருக்கு மாற்றாக பெண்களுக்கு முதல் முதலில் கல்வியை கொடுத்தவங்க ரெண்டு தம்பதியர். அவங்களதான் ஃபாதர் ஆஃப் இந்தியன் ரினேசான்ஸ் என்று சொல்வார்கள். இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என்று மகாத்மா புலே அவர்களை குறிப்பிடுவார்கள். மகாத்மா புலே அவர்களும் அவருடைய மனைவி சாவித்ரிபாய் புலே அவர்களும் பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே பெண் சமூகத்திற்கு கல்வியை வழங்கியவர்கள். அதாவது அந்த காலத்துல பார்ப்பன சமூகம் தான் சூத்திரர்களையும் ஆதிசூத்திரர்களையும் அடிமைப்படுத்தியது. அப்போ பார்ப்பனர்கள் நம்மளை அடிமைப்படுத்துறாங்க, அப்போ பார்ப்பன பெண்களை பத்தி நம்ம எப்படி கவலைப்படணும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா பார்ப்பன விதவைகளுக்காகவும் அவர்கள் போராடினார்கள்.
பார்ப்பன விதவைகள் அவர்கள் கணவர் இறந்த போது அவர்களுடைய தலைமுடி மழிக்கப்பட்டது, ஷேவ் பண்றாங்க. பண்ணும்போது நாவிதர்களை அழைத்து நீங்கள் அந்த பெண்களினுடைய தலைமுடியை மழிக்காதீர்கள் என்று சொன்னவர், அதற்காக போராடியவர் சாவித்ரிபாய் புலே அவர்கள். பதினான் பதினெட்டாம் நூற்றாண்டில் இந்திய மறுமலர்ச்சியின் தாயாக இருந்தவர் சாவித்ரிபாய் புலே அவர்கள். அவர் ஒரு பார்ப்பன விதவையின் மகனை தன்னுடைய மகனாக தத்தெடுத்து மருத்துவம் படிக்க வச்சு டாக்டர் ஆகுறாங்க. அப்ப சாவித்ரிபாய் புலே அவர்களினுடைய மரண ஒரு இப்போ கோவிட் பேண்டமிக் வந்தபோது பதினெட்டாம் நூற்றாண்டுலையும் ஒரு கொள்ளை நோய் வந்தது. அப்போ அந்த கொள்ளை நோய் வந்தபோது அதுல தன்னை ஈடுபடுத்திக் கொள்றாங்க, அர்ப்பணிப்பாக பணி செய்கிறாய் சாவித்ரிபாய் புலே அவர்கள். அப்போ அவங்களுக்கு அவங்களுடைய சிதைக்கு தீ மூட்டியவர் யஷ்வந்த் என்ற ஒரு பார்ப்பன விதவையினுடைய மகன். எந்த சமூகம் இன்னைக்கு காலம் காலமாக இந்த திராவிட இயக்கங்கள் தமிழ் சகோதரர்களுக்கிடையே ஒரு சண்டையை மூட்டிட்டு இருக்கு. ஆனா அவர்கள் எந்த சமூகம் தன்னை அடிமைப்படுத்தியதோ அதே சமூகத்தில் சார்ந்த ஒரு பார்ப்பன விதவையினுடைய குழந்தையை தன் குழந்தையாக தத்தெடுத்து அவரை மருத்துவராக்குறாங்க. அவங்கதான் சாவித்ரிபாய் புலே அவர்களினுடைய சிதைக்கு தீ மூட்டுறாரு அந்த டாக்டர் யஷ்வந்த் அவர்கள். அதை போல இந்திய மறுமலர்ச்சியின் தந்தையாக தாயாக சாவித்ரிபாய் புலே அவர்களும் மகாத்மா புலே அவர்களும் இருந்ததை போல இந்திய சமூகத்தின் அரசியல் மறுமலர்ச்சியின் தந்தையாக தாயாக இருப்பவர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். அதை எதிர்கால இந்திய வரலாறு பதிவு செய்யும். தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை தான் இந்திய துணைக்கண்டத்தில் வாழும் பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களின் விடுதலைக்கு வழிவகுக்கும். அதனுடைய வேர் தமிழகத்தில் இருக்கிறது. பிரபாகரன் வந்து பெண்களுக்கு விடுதலை கொடுத்தார், அதை பெருமையா பேசுறோம். அண்ணன் seeman அவர்கள் பெண்களுக்கு வந்து சமத்துவம் கொடுத்தார், அதை பெருமையா பேசுறோம். பெண்ணை மதிப்பது என்பது, இது நான் பெருமையா சொல்லல, இது யாரும் கொடுக்கல, அதனால எல்லாம் பெருமையா பேசுறாங்க. பெண்ணை மதிப்பது என்பது தமிழனின் மரபியல் குணம். அந்த தமிழனின் மரபியல் குணம் தலைவர் மேதகு இருந்தது, நம்மளுடைய அன்பு தாய் அண்ணன் seeman அவர்களிடம் இருக்கிறது. அதனால்தான் ஐம்பது விழுக்காடு சட்டமன்றத்திலும் ஐம்பது விழுக்காடு பாராளுமன்றத்திலும் அண்ணன் கொடுத்தாங்க. மகிழ்ச்சி. இப்ப எல்லாரும் கட்டமைப்புகளை பத்தி பேசுறாங்க, எல்லா கட்டமைப்புகளையும் நம்ம வலிமை பெறணும் அப்படின்னு. ஆனா என்னுடைய வருத்தத்தை நான் பதிவு செய்யறேன். கட்சியில பொறுப்புகள்ல ஆண்கள் இருக்காங்க, அதுக்கு ஈக்குவலான பிப்டி பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கட்சியிலையும் பெண்களுக்கு கொடுக்கணும். இப்போ பொதுச் செயலாளரா வந்து ஒரு ஆணை அறிவிப்பாங்கன்ற செய்தி வந்தது.
அது நாங்க மருத்துவத்துறையில இருக்கோம், நான் எங்களுக்கு அதை பேசுறது கூட தகுதி கிடையாது. ஏன்னா எங்களோட முழு பணி வந்து மருத்துவம் தான். மழைக்கு ஒதுங்குற மாதிரி தான் அரசியலுக்கு நான் வரேன். அதனால எனக்கு இதை சொல்றதுக்கு தகுதி கிடையாது. இருந்தாலும் என்னுடைய ஆதங்கத்தை சொல்றேன். பெண் பொதுச் செயலாளர், பெண்ணா ஒரு பொதுச் செயலாளரை அண்ணா அறிவிக்கணும் எதிர்காலத்துல அப்படின்ற செய்தியும் நான் பதிவு செய்யறேன். அதே மாதிரி சுற்றுச்சூழல் பாசறைக்கு செயலாளரா தங்கை வெண்ணிலாவை போட்டிருக்காங்க. அவங்க ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு முன்னோடியா இருக்காங்க. அதற்கு அண்ணனுக்கு நாங்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி சுனந்தா அவர்களை தொழில்நுட்ப பாசறைக்கு போட்டிருக்காங்க. அவங்களும் சிறப்பாக செயல்படுகிறார். அதுக்கும் அண்ணனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது மாதிரி பழங்குடியின பெண்களுக்கான போராட்டம் கிருஷ்ணகிரியில நடந்தது. அதை இனி வெற்றியின் பாதைக்கு அழைத்து சென்றவர்கள் கிருஷ்ணகிரியின் மகளிர் பாசறை பெண்களும் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை பெண்களும் தான். பழங்குடியின பாசறைக்கு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கேப்டன் துரை அவர்கள் பதிவு செய்தார். இந்திய சுதந்திரத்திற்கு பெண், இந்திய சுதந்திரத்திற்கு பின் பழங்குடியின மக்களின் உரிமை மீட்பாளராக அண்ணன் செயல்படுகிறார் என்று அண்ணன் சொன்னாங்க. அப்போ அண்ணனுக்கு வலதுகரமாக இருந்தவர்கள் பெண்கள். அதனால அனைத்து பொறுப்புகளிலும் பெண்களுக்கு ஐம்பது சதவிகிதம் அண்ணன் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். அண்ணன் சீமானின் தம்பிகள் போராடி இருக்காங்க, போராளிகளா இருந்திருக்காங்க, களத்துல நிக்கிறாங்க. அண்ணன் சீமானினுடைய தம்பிகள் அண்ணனினுடைய அண்ணனை வந்து சட்டமன்றத்துக்கு அழைத்து செல்லலாம். ஆனால் சீமானின் தங்கைகள் தான் அண்ணனை முதல்வர் நாற்காலியில் அமர வைத்தார்கள் என்ற வரலாற்றை பெண்கள் நாங்கள் படைப்போம். ஆதலால் அண்ணன் பெண்களுக்கு அனைத்து பொறுப்புகளிலும் ஐம்பது சதவிகிதம் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து, நீங்க எங்களுக்கு கொடுங்க, நாங்க ஒரு பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கிறோம் என்ற கோரிக்கையும் வைத்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் அண்ணன் மூவேந்தர்களின் கொடியை ஏற்றும் நாள் தமிழ் தேசிய இனத்தின் மறுமலர்ச்சியின் நாளாக கருதுவோம். எனவே இந்திய சமூகத்தின் மறுமலர்ச்சியின் தாயாக தாயாகிய அண்ணன் சீமானை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல்வர் நாற்காலியில் நாம் தமிழர் பெண்கள் அமர வைத்தார்கள் என்ற வரலாற்றையும் நாங்கள் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.